முத்தமிழறிஞர் கலைஞர் அன்பில் தர்மலிங்கம் தாத்தா, நம்முடைய முதலமைச்சர் அவர் அன்பில் பொய்யாமொழி மாமா, இந்த கொள்கை நட்பின் தொடர்ச்சியாக என்னோடு என்னாலும் கைகோர்த்திருக்கின்ற என்னுடைய அன்பு நண்பன் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதிய தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் இந்த மதயானை நூல் வெளியீட்டு விழாவில் வரவேற்புரையாற்ற வாய்ப்பளித்ததற்கு அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட கழக செயலாளர், சிறந்த சட்டமன்ற உறுப்பினர், சிறந்த அமைச்சர் என எண்ணற்ற பணிகளை திறம்பட செய்து வரும் என்னுடைய நண்பர் மகேஷ் அவர்கள் இன்றைக்கு ஒரு புத்தக ஆசிரியராகவும் உயர்ந்து நிற்கின்றார். NEP என்பது இந்தியாவை பின்னோக்கி இழுத்து செல்லுகின்ற வேத கால விஷம் என்பதை இந்த புத்தகத்தில் அவர் புரிய வைக்கின்றார். அந்த விஷத்தை முறியடிக்க வேண்டிய கடமை நாம் அனைவருக்கும் இருக்கின்றது.
மத யானை அப்படியே விட்டுவிடாமல் சமத்து யானையாக மாற்ற ஒரு அங்குசம் தேவை. முதல்வர்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த புத்தகம் அந்த பணியை செய்ய முதல்வதாக நான் பார்க்கிறேன். படிக்க ஆரம்பிக்கும் பொழுதே நம்மை நிமிர்ந்து உட்கார வைக்கிறது.
I have to congratulate the author, the Honorable Minister, who has got commitment, who has got a creativity, who has got a tremendous rich legacy. His grandfather was a politician, father was a politician, and grandson is also a politician working under the leadership of Chief Minister Stalin. Minister Anbil Mahesh Poyyamozhi, who is a trusted soldier for Stalin, the Chief Minister of this country.
Kothari Commission report came in 1968. It was discussed, debated and passed by the parliament. Then in 1986, the new education policy came. It was debated, discussed and passed. And fortunately, I was a member of that parliament when this new education policy in 1986 was passed. But NEP 2020 not discussed in the parliament. This book will certainly attract lot of fury and anger from the present government.
நான் வாழ்வதற்கு என்னுடைய தந்தைக்கு நான் கடன்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், நான் நன்றாக வாழ்வதற்கு என்னுடைய ஆசிரியருக்கு நான் கடன்பட்டிருக்கின்றேன். என்னுடைய அரசியல் ஆசிரியர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள்.
தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மத யானை பேர் வச்சது நாங்கள்ல, பேர் வச்சது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். 2016ஆம் ஆண்டு அவர் சமூக வலைதளத்தில் அது சார்ந்து பதிவிடும் பொழுது, புதிய கல்விக் கொள்கை என்கின்ற இந்த மத யானை தமிழ்நாட்டிலே புகுந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய பணி என்று சொன்னார். அன்னைக்கு அவர் சொன்னார். இன்றைக்கு என்னுடைய அரசியல் ஆசான் அதை செய்து கொண்டிருக்கின்றார்.
இந்த புத்தகம் எழுதுவதற்கு என்னென்னலாம் காரணம்? சமக்ர சிக்ஷா அபியான் சமக்ர சிக்ஷா அபியானாவே இருந்து நம்மளை வழி நடத்தலாம், பிரச்சனை இல்லை. ஆனா அந்த SSA என்பது சாஃப்ரான் ஸ்கிரிப்டட் அபியானாக மாறுது பாத்தீங்களா? அப்ப எதிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. கோயில் கூடாது என்று கூறவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று சொல்கின்றோம். கல்விக் கொள்கை கூடாது என்று சொல்லவில்லை, கல்விக் கொள்கை காவிய கொள்கைகளுடைய கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்று தான் சொல்கிறோம்.
இந்த விழாவை பொறுத்தவரை என்னுடைய மனநிலை, தாலாட்டி வளர்த்த மகனுக்கு பாராட்டு கிடைக்கும் போது ஒரு தாய் எப்படி மகிழ்ச்சி அடைவாளோ அதே மனநிலையில் நான் நிற்கிறேன். ஏன்னா என் நண்பன் பெற்றெடுத்த மகேஷ் அந்த உணர்வை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். உதயாவும் மகேஷும் என் கண் முன்னாடி வளர்ந்த பசங்க. இன்னைக்கு எல்லாரும் பாராட்டுகிற வகையில் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இதை பார்க்கிறப்போ